வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் டாபிக் பொருத்தம் நட்சத்திரத்திலா அல்லது பெயரிலா? ஒரு சின்ன ஒரு விவாதம் மாதிரி, அவ்வளவுதான். நாம் முடிந்தவரை மிக எளிதாக ப்ரெசன்டேஷன் பண்ண முயற்சிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு பாவத்திற்கும் அதற்கு எதிர்பாவம் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று ஜோதிட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாம் இதனை பரிசோதனை செய்வோம். உதாரணத்திற்கு ரிஷபலக்னம், சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மா எழுத்து மா ஒளி, அதற்கு நேர் எதிரே கும்பராசி. கும்பராசியில் செவ்வாய் நட்சத்திரமான அவிட்டத்திற்கு உரிய க எழுத்தும் ராகுவின் நட்சத்திரமான சதயத்திற்கு ச எழுத்தும் இருக்கிறது. அப்பொழுது ஒரு துணைவர் அமையும் போது ஏழாம் இடம் ச எழுத்தில் வருகின்றது. மல்லிகார்ஜுன் என்று கொண்டால் அவர்கள் சரல் யா அப்படி என்று ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது அந்த இருவரின் பெயரிலுமே ஓர் ஒளி பொதுவாக உள்ளது. அந்த ஒளிக்கு உள்ள கிரகம் அவர்கள் ஜாதகத்தில் வலிவாக உள்ளது. இதை கல்யாண பத்திரிகை, நாவல், கதை, தொடர் அனைத்திலும் கவனித்தால் இந்த மாதிரி பெயர் அமைவு இரு பெயர்களுக்கும் ஒரு ஒளி பொதுவாக உள்ளது. அப்படி அப்படி பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறார்கள்? பார்ட்னர் என்று சொல்கிறார்கள் ஏழாம் இடம், ரைட், லைஃப் பார்ட்னர். இன்னும் ஒன்று பிஸ்னஸ் பார்ட்னர். அப்போ ரிஷபலக்கணத்திற்கு பத்தாம் இடம் கும்பமாக வரும் பொழுது இதே மா ஒளிக்கு எதிரே ராகு நட்சத்திரத்தில் சு வரும். இவர் வெளிநாட்டில் சு எழுத்து முதலில் உள்ள ஒரு பெரிய ஆட்டோமோட்டிவ் கம்பெனியில் பணிபுரிந்தார். ஆக பிஸ்னஸ் பார்ட்னரையும் அது குறிக்கின்றது. இப்பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் நெருடலாக இருக்கிறது, ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படி என்ற ஒரு இதை நாம் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இதேபோல் ஒவ்வொரு பாவத்திற்கும் அதன் எதிர்பாவமான ஏழாம் பாவத்தில் உள்ள நாமங்கள் அதனை ஆக்கிரமிப்பு செய்கின்றது, அதாவது தாக்கம் செய்கின்றது. இதை கண்கூடாக நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் ஜோடி எடுத்து பார்த்தால் அது எழுத்து ஒளியானது காமனாக வருகின்றது. ஆக மீன ராசி ரேவதி நட்சத்திரம், சிம்ம ராசி மா ஒளி. ஆக இவர்கள் என்ன சொல் ஆறு எட்டாக வருகின்றது, பொருத்தமில்லை. கண்டாந்த நட்சத்திரம் பொருத்தமில்லை. ஆனால் பெயரில் இப்படி வரும் பொழுது பொருத்தம் எப்படி வருகின்றது? இது விளங்காத ஒரு புதிராக இருக்கின்றது. ஆக ஒரு பொருத்தத்தை நட்சத்திரங்கள் தீர்மானிக்கின்றதா அல்லது நாமங்கள் தீர்மானிக்கின்றதா என்பது சற்று சிந்தே சந்தேகிக்கும்படியான ஒரு நிலை நெருடலாக வருகின்றது. இதை எப்படி சொல்ல வேண்டுமானால், ஏழாம் பாவத்தின் தாக்கம் இருக்கின்றது என்று அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். ஆக பொருத்தத்தில் அதிக ஆதிக்கம் பெயர்கள் செலுத்துவதாக நினைக்க தோன்றுகிறது, அவ்வளவுதான். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒவ்வொரு பிரசன்டேஷனும் மிக எளிமையாக எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவாக சமர்ப்பணம் பண்ண வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் குறைந்த கால அளவில் ஒவ்வொன்றும் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் அது நினைவில் வைத்துக்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. இந்த ஏழாம் பாவம் என்பது இப்படி அமையும் போது இந்த ஒளி ஒற்றுமையில் முன்பே இது ஏழாம் பாவம் என்பது பழைய பிரசன்டேஷன் சொல்லியிருக்கிறோம், முற்பிறவி என்று. ஆக இது முற்பிறவியின் பலனாக இருக்குமோ என்ற சந்தேகம் இரண்டாவதாக எழுகின்றது. ஸோ இதனுடைய யூகங்களை உங்களிடமே விட்டு விடுகின்றோம், நீங்களே தீர்மானியுங்கள். நன்றி, வணக்கம்.